என்ன பிரச்சனைனா, இப்போவுமே வந்துட்டு குடி தான் ஒருத்தரை அடையாளப்படுத்த முடியும், வேறு வழியில் பிறப்பின் அடிப்படையில் தான் ஒரு இனத்துக்குள்ள வரும்.
ம்.
ஆனால் பொய் சொல்லக்கூடாது.
ம்.
இப்போ மணியரசன் அவரை வந்து நீங்கள் வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது எதை வச்சுட்டு சொல்கிறீங்க?
ம்.
ஆனால் அவர் கோனார் அப்படின்னு இருக்குது, உடனே தெலுங்கு யாதவ் அவர், அதோட பக்கத்தில் போயிட்டு தெலுங்கு யாதவ்னு சொல்லிட்டோம்னா ஒரு கன்ஃபியூஷன் வருதுல்ல, அதை பண்ணுறாங்க.
ம். ம்.
அடுத்து வந்து இப்போ எனக்கு மட்டும் இது நடக்கலை, ஒரு சீமான் அவர்களுக்கு இப்போ ஒரு வீடியோ வந்துருக்கு பார்த்தீங்களா, வந்து இவர் எப்படி தமிழராக இருப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு வச்சிருக்கானுங்க.
ம். இல்லையா? ம்.
அப்போ இது என்ன, நீங்கள் எனக்குமே விமர்சனம் உண்டுங்க.
ம்.
இப்போ நான் விஜயோட இது வந்து அவர் இப்போ பிறமொழியாளர் அப்படிங்கிற, நீங்கள் தமிழனாக இருக்கிறவன் எல்லாம் உத்தமனாக இருப்பான்னு நீங்கள் சொல்ல முடியாது, புரியுதா? அதனால வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒரு அரசியலில் விளை இப்போ திருமாவளவனா அவர் திரும்ப வளவனு அப்படின்னு அப்படிலாம் இல்லை.
ம்.
திருமாவளவன் பிறமொழியாளராக இருந்தால் தான் தமிழுக்கு துரோகம் பண்ணுவான் அப்படிலாம் கிடையாது.
ம். தமிழ் பச்சை தமிழன்.
பச்சை தமிழனும் தமிழுக்கு துரோகம் பண்ணுவான்.
ஆமாம். ஈழத்தில் கருணாகரன் பண்ணலையா?
ஆமாம், கருணா பண்ணலையா?
கருணா பண்ணலையா? இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க.
அதான் துரோகம் அப்படின்னு வருதுன்னா இனத்தவன் தான் துரோகம் செய்ய முடியும்.
அது தனி மனிதனுடைய பண்பு, அவனுடைய.
ஆமாம், அவங்களோட பண்பு அவங்களோட பிழைப்புவாதத்தின் அடிப்படையில் அவங்க பண்ணுவாங்க. அதனால ஒரு தமிழராக இருந்துட்டு அவர் நல்லவர், அவர் வந்து துரோகம் பண்ண மாட்டார் அப்படிலாம் இங்கே கிடையாது.
தமிழர்னா புனிதர்.
அப்படி இல்லை. ஸோ தமிழனா இருக்கணும், அயோக்கியம் இருப்பான். அப்போ அவன் தமிழன் தான் இருந்தாலும் அயோக்கியன், இப்படி தான் நம்ம சொல்லணுமே ஒழிய, இப்போ விஜயோட அரசியல் நம்ம எதிர்க்கிறோம்னா விஜய் தமிழர் தான், ஆனால் அவர் அரசியல் ஏற்கல, இதுதான் என்னோட ஸ்டாண்டு.
ம்.
ஆனால் விஜய் தமிழனே கிடையாது, நீ எப்படி அவனை தமிழனா ஆக்குற அப்படின்னா நானா ஒருத்தனை ஆக்க முடியும் தமிழனா?
ம்.
விஜய் தமிழனா தமிழன் இல்லையா, அது ரெண்டாவது வாதம். அவர் பேசுகிற அரசியல் தவறு, அவர் பேசுகிற அரசியல் தப்புப்பா. அடுத்து அவர் தமிழரான்னு சொல்லும்போது ஆய்வு பண்ணும்போது உண்மையை தானே நாங்கள் பேச முடியும். நமக்கு இருக்கிற எஸ் ஏ சந்திரசேகர் என்ன சொல்லுவீங்க, தமிழர் இல்லைன்றீங்களா?
ம்.
அவர் கேட்டால் வாடகை வீட்டில் தான் இருந்தார் அப்படிங்கிறாங்க. அப்போ சொந்த வீடு இருந்தால் தான் தமிழனா? என்னையா இது, என்னன்னே புரியல எனக்கு.